அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். I am Nifras from Android Digital Marketing. தயவு செஞ்சு இந்த வீடியோவை உங்க மனசாட்சிக்கு இணங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உடத்தளவினை சேர்ந்த நான் தேகதரை பிறப்பிடமாக கொண்ட இந்த தம்பிக்காக வேண்டி பேச நான் வந்திருக்கிறேன். யார் இந்த சல்மான்? தலசீமியா என்ற கொடூர நோயினால பாதிக்கப்பட்டுள்ள இந்த சல்மான் உயிருக்கும் மரணத்துக்கும் இடையிலே தத்தளிச்சு கொண்டிருக்கிறார். அவருக்காக தான் இந்த வீடியோ. கட்டாயம் இந்த வீடியோ ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையான ஒரு வீடியோ. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாம ஃபுல்லா பாருங்க. உங்களால உதவி பண்ண முடியலன்றாலும் வந்து ஒரு ஷேர் மூலமா உங்களுக்கும் ஒரு ஈடேற்றம் கிடைக்கும். இவருக்காக நாங்க என்ன செய்ய போறோம்?
அன்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சின்னன் சிறுசி தல்சீமியா நோயினால் பாதிக்கப்பட்டு சல்மான் என்ற இந்த மாணவர், இவருடைய சகோதரர் எங்களை மதரசாலை மோதிக்கொண்டிருக்கிறார். தோடு இதர பிரதேசத்தை கொண்ட எளிமையான ஒரு குடும்பம். இவருடைய நோய்க்காக வேண்டி நாங்க எங்களால் இயலுமான இதை செய்ய வேண்டும் என்ற ஏக்கத்தோடையும் இவருடைய இந்த குடும்பத்தில் தாய் தந்தையுடைய ஏக்கத்தை பார்த்ததுக்கு பின்னால நாங்கள் இந்த வாய்ஸ் கட்ட வைக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இது ஒரு விளம்பரம் அல்ல, இது ஒரு வேதனை, இது ஒரு சிரமம், இது ஒரு கஷ்டம் என்பது உண்மை. ஒன்னரை கோடியினுடைய இந்த வைத்தியத்துக்கு நீங்கள் அனைவரும் முடியுமான உதவிகளை செய்யுங்கள். வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன். நிச்சயமாக இந்த பிள்ளையுடைய ஆரோக்கியத்துக்கு நீங்கள் துஆ செய்வதோடு இந்த சின்ன சிறுசுடைய எதிர்காலம் வெளிச்சமாகுவதற்கு வைத்திய ஆலோசனைப்படி மஸ்ஜிதுடைய கடிதங்கள் உட்பட அனைத்தும் இந்த பதிவிலே இருக்கிறது, இந்த ஏட்டில் இருக்கிறது. நீங்கள் அதை பார்க்கலாம். கண்ணியமானவர்களே, மனமுவந்து உதவி செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பான். ஏழேழு பரம்பரைகளுக்கு இதனுடைய ரஹ்மத்தை பரக்கத்தை அல்லாஹ் செய்வான். பல ஆலோசனைகளுக்கு பின்னால் தான் நான் இந்த பதிவை பேசுகின்றேன். அல்லாஹுக்காக வேண்டி உங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு வளமான செழிப்பான இருலோக பாக்கியங்களை நசீபாக்குவான். உங்களுடைய தாய் தந்தை வஃபாத்தாக இருந்தா அவங்களோட கபரையும் அல்லாஹ் வெளிச்சமாக்குவான். அல்லாஹுக்காக வேண்டி நாம் இதை செய்கிறோம். வேற எந்த லாபமும் கிடையாது. இந்த பிள்ளைக்குரிய அந்த பெற்றோருடைய அந்த ஏக்கம், அந்த துடிப்பை வைத்து இந்த பதிவை செய்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் மகனுக்கு டெல்சீனியா என்ற நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். என்னால் நான் சிகிச்சை செஞ்சு வந்தேன். என்னால் இதுக்கு மேலே கொஞ்சம் கஷ்டமாக்குது. என்னென்னா ஒரு அப்பயும் நான் ஒரு பத்து லட்சம் ரூபா வச்சுக்கிறேன். ஒன்றரை கோடி ரூபா மட்டும் தேவைப்படுது. இந்தியாவில் கொண்டு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ண வந்திருக்குது. எனக்கு கார் புல்லு ஒலிக்குது. கம்பல டிப்போவில் நான் ஒரு ஊழியராக வேலை செய்தேன். என் சம்பளத்தால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை. பெரியவங்க நீங்கள் யார் சரி இது பண்ணி என் பிள்ளைக்காக நீங்கள் உதவி செய்யுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த நோய் லேசாக ஏழுண்ட உதவியை செய் செய்யுங்க. எனக்காக வேண்டி உதவி செய்ய ஜிசாக்கல்லா.
இவருடைய எதிர்காலம் எப்படி மாறும்? இது போன்ற ஒரு நிலைமை நம்ம குடும்பத்துல நம்ம வீட்டுல நடந்திருந்தா இந்த வீடியோ எந்த ஒரு பிசினஸுக்காகவோ எந்த ஒரு மார்க்கெட்டிங்காகவோ எடுக்கப்பட்ட வீடியோ இல்ல. இந்த தம்பிட உயிரை காப்பாற்றணும்ன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக வேண்டிதான் எடுக்கப்பட்ட இந்த வீடியோ. நெருங்கி வர்றது ரமதான். இந்த நெருங்கி வரக்கூடிய ரமதான்ல வந்து சக்காத், சதக்கா இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம், செய்யறதுக்கு ஈக்கிறோம். இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய சக்காத், சதக்கா இந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த புள்ளோட உயிருக்காக வேண்டி நீங்க செஞ்சீங்கன்னா மறுமையிலையும் இந்த உலகத்திலையும் நீங்க வெற்றியாளராகவே இருப்பீங்க. உங்களால முடியுமான உதவியை அல்லாவுக்காக வேண்டி நான் கேட்கிறேன். இந்த தம்பியோட உயிரை காப்பாத்துறதுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச எந்த உதவியை இருந்தாலும் அவங்களோட உம்மாட ஃபோன் நம்பரையும் அக்கௌண்ட் நம்பரையும் மென்ஷன் பண்ணிக்கிறேன் டிஸ்பிளேல. அது இல்லாம அவங்களோட அந்த டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேலதிக தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்டா வந்து அவங்களோட உம்மாட ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல இருக்குது. அது கால் பண்ணினீங்கன்னா வந்து மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளையிலும் அவங்களோட அக்கௌண்ட் நம்பரும் டிஸ்பிளேல இருக்குது. உங்களால ஏழுமான உதவியை செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லா அமையும். எல்லா பிரச்சனைகள் எல்லா ஆபத்துகள்லேருந்தும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். இனம் மதம் பேதமின்றி எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த புள்ளோட உயிரை காப்பாற்றுவோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இவ்வளவு நேரம் உங்களோட டைம் ஒதுக்கி இந்த வீடியோ பார்த்ததுக்கு முடியுமானவரங்காட்டியும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.